السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله تعالى يغار وغيرة الله تعالى أن يأتي المرء ما حرم الله عليه. متفق عليه. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக அறிவிக்கின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா யகாரு, நிச்சயமாக அல்லாஹு தஆலா ரோஷம் அடைகிறான், அல்லாஹ் ரோஷப்படுறான். வகைரத்துல்லா, அல்லாஹ்வுடைய ரோஷம் என்னன்னு சொன்னால், எதுக்கு அல்லாஹ் ரோஷப்படுறான்னு சொன்னால், ஐயத்தியல் மர்உ, ஒரு மனிதன் செய்கிற பொழுது மா ஹர்ரம் அல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவன் மீது ஹராமாக்கிய ஒன்றை செய்கிறப்ப அல்லாஹ் ரோஷப்படுறான். அப்போ அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு எதை செய்யணும்னு ஆகுமாக்குனானோ அதை விட்டுட்டு இந்த மனுஷன் ஹராமானதை செய்கிறப்ப யார் ரோஷப்படுறான்? அல்லாஹ்வே ரோஷம் அடைகிறான். அன்பானவர்களை நினச்சி பாருங்கள், ஒருத்தவங்க ரோஷம் அடைஞ்சா, இப்போ நம்ம மனிதனுக்கு ரோஷம் வந்து பேசாமல் இருக்கிறோம், ரோஷம் வந்து அவருக்கு எந்த உதவிகளும் செய்யாமல் இருக்கிறோம். அல்லாஹ் நம்ம அவன் த செஞ்சு அவன் அவன் தடுத்த உடனே நம்ம செய்கிறப்ப, ஒரு மனிதன் செய்கிறப்ப அல்லாஹ் ரோஷம் அடைஞ்சான்னு சொன்னால் நம்மளுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்கும் சிந்திச்சு பாருங்கள். அப்போ அல்லாஹ் நமக்கு எதை ஹராமாக்கி விட்டானோ அதை விட்டு தவிர்ந்து முழுக்க முழுக்க அவனுடைய ரோஷத்தை விட்டு நம்மை பாதுகாக்கிற அந்த வாழ்க்கையை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.